கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு, உதடுகளின் பேச்சோ வறுமையை மாத்திரம் தரும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அந்த வசனத்தை பார்க்கும்போது சகல பிரயாசத்துக்கும் பலன் உண்டாம். இப்போ நம்ம ஒரு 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 தென்னை மரம் நட்டோம்னா அது தென் தேங்காய் தருது. இப்போ ஒரு இடத்துக்கு ஏதாவது ஒரு எந்த பிரயோ மாடு வளர்த்தா பால் தருது. எல்லாம் பிரயாசப்படுறோம். அடுத்து கொஞ்சம் பைசா சேமித்தா கொஞ்சம் அதிக செல்வம் கிடைக்கிது. ஒரு ஏதோ ஒன்று எது பண்ணாலுமே அதுக்கு வந்து ஒரு பிரயாசம் உண்டாம். அது வாய்க்குமா, அது அது பிரயோஜனம் உண்டாம். ஆனால் வாயில் ஒரு வாயினால் பேசுகிற வாயின் பேச்சு இருக்குல்ல, அது வறுமை மாத்திரம் தருதுன்னு சொல்லுது. நம்ம ஒரு வாய் நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம அதிகமாக பேசுகிறது வறுமைக்கு எதுவாக தான் போய் நிற்கிறது. இப்போ நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம், ஆனால் அந்த டைமுக்கு ஏதாவது ஒரு பிரயோஜனமாக செஞ்சோம்னா அது வந்து உலக ரீதியாக பிரயோஜன காரியமோ ஆவிக்குரிய காரியமோ, நீங்கள் எது செஞ்சாலும் அது பிரயோஜனம் உண்டு. எந்த படித்தா மார்க் எடுக்கலாம், இது பண்ணால் அது பண்ணலாம், எது பண்ணுறீங்களோ அது கிடைக்கும். ஒரு வண்டி ப வண்டி பழகணும்னா வண்டி ட்ரைனிங் எடுக்கிறீங்க, எடுத்தீங்கன்னா அடுத்த வண்டி நல்லா ஓட்டுவீங்க. அப்போ எல்லாத்துக்குமே ஒரு பிரயோஜனம் இருக்குது. ஆனால் வறு பேச்சு, வாயின் பேச்சோ வறுமை மாத்திரம் வேதம் சொல்லுது. இந்த வாயின் பேச்சினால நான் வந்து அப்படி ஆகிட்டேன் இப்படி ஆகிட்டேன்னா அது நம்மளை நம்மளை ஏமாற்றிட்டு இருப்போம். இந்த வேதம் சொல்லுது, உதடுகளின் பேச்சு வறுமை மாத்திரம் கொடுக்குமா. இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏதாவது தேவையில்லாமல் நம்முடைய வாயினால் அநேக வறுமையோ அநேக பிரச்சனைகளோ அநேகத்துக்கு நம்ம காரணமாக இருக்குமானால் இந்த ஒரு விஷயம் நம்ம கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். நம்ம வாயை உதடை கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். ஏன்னா அநேக ஆசீர்வாதங்கள் நம்ம இழந்து போன காரணமும் வாயினால் இழந்திருக்கலாம். இந்த வேளையில் நம்ம ஒரு விஷயம் வாழ்க்கை நிதானிச்சு யாரையாவது நம்ம தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கோமா, அடுத்தவங்க யாரையும் பேசிகிட்டு இருக்கோமா, தேவையில்லாத பெருமையில பேசிகிட்டு இருக்கோமா, அந்த வாயானது ஏதாவது பேசிகிட்டு இருக்கோம், பெருமை பேசிகிட்டு இருக்கோம், அடுத்தவங்க காரியத்தை பேசிகிட்டு இருக்கோம், தேவனுக்கு விரோதமாக பேசிகிட்டு இருக்கோம், ஏதோ உலக காரியத்தை மகிமைப்படுத்தி பேசிகிட்டு இருக்கோம். இப்படி தான் பேசிகிட்டு இருக்குமானால் இந்த ஒரு விஷயம் கர்த்தரை திரும்புவோம், எல்லா பாவத்தையும் மன்னிப்பு கேட்போம், நம்ம உதடை கர்த்தர்ட்ட அர்ப்பணிப்போம். கண்டிப்பாக இனி நம்ம பேசுகிற வார்த்தை கர்த்தர் பிரியமாக சுருக்கமாக பேசுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். இந்த பூமியில் சமாதானம் உள்ள ஜெயம் உள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்பட்டும் பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.